பத்தாம் வகுப்பு கணிதம் அலகு 5 ஆயத்தொலை வடிவியல் அலகு பயிற்சி 5இல் மூன்றாவது கணக்கு பார்க்கிறோம். 3x + y - 2 = 0, 5x + 2y - 3 = 0 மற்றும் 2x - y - 3 = 0 ஆகிய கோடுகளால் அமைக்கப்படும் முக்கோணத்தின் பரப்பு காண்கன்னு கேட்டிருக்கிறாங்க. மூன்று நேர்கோடுகளும் வரைகிறோம். முதல் நேர்கோடானது 3x + y - 2 = 0. இரண்டாவது நேர்கோடானது 5x + 2y - 3 = 0. மூன்றாவது நேர்கோட்டின் சமன்பாடானது 2x - y - 3 = 0ன்னு கொடுக்கப்பட்டிருக்கு. இதில் முதல் இரண்டு நேர்கோடுகளும் சந்திக்கும் புள்ளியை ஏன்னும், இரண்டு மற்றும் மூன்றாவது நேர்கோடுகள் சந்திக்கக்கூடிய புள்ளிக்கு பின்னும், முதல் மற்றும் மூன்றாவது கோடானது சந்திக்கக்கூடிய புள்ளிக்கு சீனு நேம் கொடுத்துட்டோம்னா இந்த ஏ பி சி ஆகியவை இணையிறப்ப ஒரு முக்கோணம் கிடைக்குது. அந்த முக்கோணத்தின் பரப்பு எப்படி இருக்குன்னு கணக்கிட சொல்லி கேட்டிருக்கிறாங்க. மூன்று நேர்கோடுகளை எழுதிடுறோம். 3x + y - 2 = 0. மாறிலியை வலது பக்கம் கொண்டு போயிடலாம். -2 வலது பக்கம் வரப்ப +2 சமன்பாடு 1. அடுத்து 5x + 2y - 3 = 0. 5x + 2y - 3 வலது பக்கம் போகிறப்ப +3ன்னு ஆகும். இது சமன்பாடு 2. மூன்றாவது சம நேர்கோடானது 2x - y - 3 = 0. மாறிலியை வலது பக்கம் கொண்டு போகிறோம். -3 வலது பக்கம் போகிறப்ப +3. இது சமன்பாடு 3. இரண்டு இரண்டு சமன்பாடுகளாக தீர்க்கலாம். 1 மற்றும் இரண்டாவது சமன்பாடை தீர்க்கிறப்ப கிடைக்கக்கூடிய புள்ளியானது நமக்கு ஏ என்ற புள்ளியாக அமையும். சமன்பாடு 1ல் அப்படியே சமன்பாடு 1 ரெண்டால் பெருக்கிக்கிட்டோம்னா ஒய் மதிப்பு கேன்சல் ஆகும். இப்போ 1 பெருக்கல் 2 which implies 3x பெருக்கல் 2 6x + 2y = 2 பெருக்கல் 2 வலது பக்கம் 4. இரண்டாவது சமன்பாடு 5x + 2y = 3. குறிய மாத்திரம், அதாவது இரண்டு சமன்பாடுகளையும் கழிக்கிறோம். +2y - 2y 0 ஆயிடுது. 6x - 5x x, 4 - 3 1, x = 1. x = 1 என 1 அல்லது ரெண்டாவது சமன்பாட்டில் பிரதியிடலாம். x = 1 என ஒன்றில் பிரதியிட 3x 3 பெருக்கல் 1 + y = 2, 3 + y = 2. 3 வலது பக்கம் கொண்டு போயிடலாம். -3 y = மதிப்பானது -1.
புள்ளி ஏ என்பது புள்ளி A of x comma y முதல் மற்றும் இரண்டாவது நேர்கோடு சந்திக்கும் புள்ளி 1, -1. அடுத்து 2 மற்றும் மூன்றாவது சமன்பாட்டை எடுத்துக்கலாம். அது ரெண்டும் சந்திக்கக்கூடிய புள்ளி என்னவா இருக்கும்? பியா இருக்கும். வெட்டும் புள்ளி கணக்கிடலாம். இரண்டாவது சமன்பாட்டை அப்படியே எடுக்கிறோம். 5x + 2y = 3. சமன்பாடு 3 ஒரு ரெண்டால் பெருக்கிக்கிட்டோம் அப்படின்னா 5 2 பெருக்கல் 2 4x minus 2y equal to வலது பக்கம் 6 ப்ளஸ் 2y minus 2y டைரெக்டாக 0 ஆகிடுது. 5x plus 4x 9x equal to 9, x equal to 9/9, x equal to 1. எக்ஸின் மதிப்பை சமன்பாட்டில் பிரதியிடலாம். எக்ஸ் ஈக்குவல் டு 1 என மூன்றில் பிரதியிட 2 பெருக்கல் 1 மைனஸ் ஒய் ஈக்குவல் டு 3, 2 minus y equal to 3, minus y equal to இடது பக்கம் இருக்கக்கூடிய 2 வலது பக்கம் போகிறப்ப மைனஸில் ஆகிடும். மைனஸ் ஒய் ஈக்குவல் டு 1. Y minus குறியில் இருக்கிறதுனால இருபுறமும் மைனஸால் பெருக்கிக்கிட்டோம் அப்படின்னா ஒய் ஈக்குவல் டு -1ன்னு இருக்குது. 2 மற்றும் மூன்றாவது சமன்பாடுகளானது வெட்டி கொள்ளும் புள்ளியானது பின்னு கொடுத்துருக்குறோம். அப்போ புள்ளி B of x comma y என்பது 1, -1. அடுத்து முதல் மற்றும் மூன்றாவது சமன்பாடு எடுத்துக்கலாம். சமன்பாடு 1 மற்றும் 3. முதல் சமன்பாடை அப்படியே எழுதிக்கிறோம். 3x plus y equal to 2. இரண்டாவது சமன்பாட்டில் மைனஸ் ஒய்னு, மூன்றாவது சமன்பாட்டில் மைனஸ் ஒய்னு இருக்கிறதுனால அதையும் அப்படியே கொடுத்துட்றோம். மைனஸ் ஒய் ஈக்குவல் டு 3. Plus y minus y cancel ஆக போக 3x plus 2x மதிப்பு 5x, 2 plus 3 5. பெருக்கல்ல இருக்கக்கூடிய 5 வலது பக்கம் கொண்டு போகிறோம். அப்போ வகுத்தல்ல மாறிடும். 5/5 கேன்சல் ஆயிடுச்சுன்னா மதிப்பு 1. எக்ஸின் மதிப்பை ஏதாவது ஒரு சமன்பாடு 1 அல்லது 3ல் கொடுக்கலாம். அப்படி பிரதியிடுறப்ப எக்ஸ் ஈக்குவல் டு 1 என சமன்பாடு 1இல் பிரதியிட முதல் சமன்பாடானது 3x plus Y 3 பெருக்கல் 1 ப்ளஸ் ஒய் ஈக்குவல் டு வலது பக்க மதிப்பு 2, 3 ப்ளஸ் ஒய் ஈக்குவல் டு 2, y equal to plus 3 வலது பக்கம் போகிறப்ப மைனஸ் 3, ஒய் ஈக்குவல் டு -1. புள்ளி சி என்பது முதல் மற்றும் மூன்றாவது சமன்பாடுகள் சந்திக்கக்கூடிய புள்ளியை சின்னு நேம் கொடுத்துருக்குறோம். இப்போ C of x comma y என்பது 1, -1. இந்த மூன்று புள்ளிகளையும் இணைக்கக்கூடிய முக்கோணத்தின் பரப்பு என்னான்னு கணக்கிடணும். மூன்று புள்ளிகளின் மதிப்பு ஒரே மதிப்பாக இருக்கிறதுனால இங்கே நமக்கு ஒரு முக்கோணம் உருவாகாது. அப்போ மூன்று புள்ளிகளையும் அமைக்கக்கூடிய முக்கோணம் இல்லை அப்படிங்கிறப்ப அதனுடைய பரப்பு ஜீரோவாக இருக்கும். அந்த நிபந்தனையை எழுதிக்கலாம். மூன்று புள்ளிகளும் ஒரே புள்ளியாக உள்ளதால் மூன்று கோடுகளும் ஒரு முக்கோணத்தை அமைக்காது. Therefore, முக்கோணத்தின் பரப்பு 0 சதுர அலகுகள் ஆகும். Thank you.